நீங்க யார்கிட்டோ கொடுத்த அஜாந்தா யாருக்கோ வாங்கின துட்டுக்கு ஒல்லி இப்போதைக்கு உங்களோட அரசியல் விஜயை பத்தி மட்டும்தான். விஜயை எதிர்ப்பது, விஜயை விமர்சிப்பது, விஜயை தாக்கி பேசுவது, இதுதான் உங்களோட அரசியலா இருக்கு. இன்னொன்னு 234 தொகுதியில தனித்து நிக்க தகுதி இருக்கான்னு கேட்கிற சீமானை பத்தி கேட்கிறேன். நீங்க எத்தனை அரசியல் கட்சி வருகின்ற தேர்தல தனித்து நிக்க போறீங்க, நாங்களும் பார்க்கத்தான் போறோம். இடையிலே நீங்க எடப்பாடி அவர்களை போய் தனியா போய் கூட்டணியை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னு தகவல் பரவிச்சு, உடனே நீங்க தனித்து நிக்க போறேன்னு சொல்லிட்டீங்க. நீங்க தனித்து நிக்கிறதுனால இந்த தமிழகம் ஒன்னும் மாறப்போறது கிடையாது. சீமான் அவர்களுக்கும் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் அடக்கத்தோடு இருப்பது நல்லது. உங்கள் தமிழ் தேசியத்தை பத்தி பேசுங்க. வேலுப்பிள்ளை பிரபாகரன் வச்சு நீங்க சம்பாதிச்ச சொத்து எவ்வளவுன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க இந்த நாட்டுல வந்து எவ்வளவு பெரிய ஒரு விஷ கிருமிகள் என்பது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வருகின்ற காலத்தில் மூணாவது கட்சி இருக்கீங்களா, எத்தனை கட்சிக்கு போறீங்க பாருங்க. நேற்று அரசியல் கட்சி ஆரம்பித்த விஜய் பத்தி பயப்பட காரணம் என்ன? இன்னைக்கு விஜய் உங்களை விட வளர்ந்துட்டாரு, கூட்டம் கூடுது, விஜய் நம்ம பக்கம் உள்ள கூட்டம் அங்க போயிடக்கூடாதுன்னு நீங்க பொய்யான பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. வருகின்ற தேர்தலில் சீமானுக்கு தக்க பதிலடி கிடைக்கும். சாதி ரீதியாக நீங்க விஜய் தாக்கி பேசும்போது சாதி ரீதியாக நாங்கள் அவர்களுக்கு பக்கபலமா இருப்போம், உங்களுக்கும் பதிலடி கொடுப்போம்.